வந்தவாசி அருகே மத்திய ஒன்றிய திமுக சார்பில் திமுக பாக முகவர்கள், கிளைக்கழக செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த வெண்குன்றம் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற இலக்கோடு திமுக மத்திய ஒன்றிய பாக முகவர்கள், கிளைக்கழக செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் திராவிட முன்னேற்றக் கழக மத்திய ஒன்றிய செயலாளர் ஆரியாத்தூர் பெருமாள் தலைமையில் நடைபெற்றது. பாக முகவர்கள் தொகுதி பொறுப்பாளர் செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். நிர்வாகி வேல்முருகன் அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வந்தவாசி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பணியாற்றுவது குறித்து விளக்க உரையாற்றினார். நிகழ்ச்சியில் வந்தவாசி நகராட்சி சேர்மன் ஜலால், மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் சீனிவாசன், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் மருதாடு சந்திரன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர்கள் காரமுத்து, சரஸ்வதி, நாகராஜன், ராஜா, மாவட்ட பிரதிநிதி ரமேஷ் மற்றும் மத்திய ஒன்றியத்தைச் சேர்ந்த அனைத்து அணிகளின் நிர்வாகிகள் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.
உறுப்பினர்கள் சேர்க்கும் திட்டத்தை தமிழ்நாடு ஓரணியில் தமிழ்நாடு என்ற செயலியில் துவக்கி வைக்கப்பட்டு நாளைய தினம் அந்தந்த BL2 ஒன்றிய கழக செயலாளர்கள், கிளை கழக செயலாளர்கள் அந்த பாகத்தில் தனது ஒரு பாகத்தில் 1000 ஓட்டு இருந்தால் குறைந்தபட்சம் 300 உறுப்பினர்களை, 300 வாக்காளர்களை நம்ம கழகத்தின் உறுப்பினராக சேர்க்க வேண்டும். ஆகவே அவர்களோட சொந்த பாகத்தில் அந்த வேலையை செய்ய வேண்டும். எப்படியாவது ஒரு 10 தொகுதி 15 தொகுதி பிஜேபி உள்ள வந்துடலாம். ஒரு 20 தொகுதி 25 தொகுதி பிஜேபி உள்ள வந்தாங்கன்னா மிச்சம் உள்ள ஏடிஎம்கே உறுப்பினர்கள், மற்ற எதிர்கட்சி உறுப்பினர்கள்லாம் ஒன்றா விலைக்கு வாங்கி எப்படியாவது பிஜேபி ஆட்சி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள், கிளை கழக செயலாளர்கள் இருக்கும் வரை 1000 மோடி 1000 அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் பாட்சா பலிக்காது என்பதுதான் உண்மை.